வணக்கம். இப்போ அருமையான சுவையில் தாபா ஸ்டைலில் paneer varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த paneer varuval வந்துங்க பிரியாணி, புலாவ், நான், பரோட்டா, சப்பாத்தி இது கூட எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி, நான் கூட எல்லாமே நம்ம ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். அதுவே பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு லேசாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டால் போதுங்க. ரொம்ப செவந்து வர அளவுக்கு வதக்கி விட வேண்டியதில்லை. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 2 தக்காளி, நான் ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேங்க. நீங்கள் நாட்டு தக்காளி வேணால் புளிப்பில்லாத நாட்டு தக்காளியாக சேர்த்திக்கலாம். 3 விதமான கலரில் குடைமிளகாய் பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் குடைமிளகாய் வந்து ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பன்னீர் வந்து 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்குங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. இதுக்கு ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது. இந்த தண்ணி வற்றி வர அளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இப்போ paneer varuval தயாராகிடுச்சுங்க. இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் வர அளவுக்கு கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பொடியாக நறுக்கணும் மல்லித்தலை. paneer varuval தயாராகிடுச்சுங்க. 3-4 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும்.